வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீகாரில் மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahul காந்தி இருக்கார்ல, ஒரு பாத யாத்திரை போயிருக்காருங்க. அந்த பாத யாத்திரைக்கு பேர் என்னன்னா வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த யாத்திரையில் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? அதானி அம்பானிக்கு உதவி செய்யவே பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களுடைய பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு rahul காந்தி பேசியிருக்காரு. காங்கிரஸ் எப்போ தெரியுமா வீழ்ச்சியை சந்திக்க ஆரம்பிச்சிச்சு? கண்மூடித்தனமாக அம்பானி அதானி இவங்களை எதிர்த்து மட்டும் அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தான் காங்கிரஸ் வீழ்ச்சியை சந்திக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இப்போ வரைக்கும் அவங்க இந்த அம்பானியையும் அதானியையும் எதிர்த்து எதிர்த்து இது ஒன்று மட்டும்தான் பாலிடிக்ஸா, இதை தவிர காங்கிரஸுக்கு இந்தி கூட்டணிக்கு வேற அரசியலே தெரியாதா அப்படின்னு பொதுமக்களை கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலில் செத்து போனவங்க, 2-3 இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணவங்க, பெர்மனண்டாக வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆனவங்க, இவங்களுடைய பெயர்களை ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கினாங்க. நீக்கினதுக்கப்புறம் பொதுமக்கள் சைடிலிருந்து ஒரு குறை கூட சொல்லப்படலை அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஆனால் rahul காந்தி இதுலையும் அம்பானியையும் அதானியையும் முடிச்சு போடுறாரு பாருங்க. என்ன சொல்லியிருக்காரு? அதானி அம்பானிக்கு உதவி செய்யவே பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பேசியிருக்காரு. 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதுக்கும் அம்பானி அதானிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சரி, அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏழைகளின் கையில் கடைசியாக இருக்கும் வாக்குரிமையையும் பறிக்கும் முயற்சி இது அப்படின்னு பேசியிருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் ஒரே விஷயம் தான் கேட்குறாங்க, பிரமாண பத்திரத்தில் இது மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்லி ஆதாரத்தோட சப்மிட் பண்ண திராணி இருக்கா? சும்மா வாயால் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு கடந்து போகக்கூடாது. ஆதாரம் இருந்துச்சுன்னா பிரமாண பத்திரத்தில் குற்றச்சாட்டுகளை முன் வச்சு ஆதாரத்தை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியும் இப்போ வரைக்கும் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படலை rahul காந்தியுடைய தரப்புக்கிட்ட இருந்து. அடுத்து இந்த பிபிடி போடும்போது வாக்கு திருட்டு, போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் கொடுத்தார்ல rahul காந்தி. அப்போ என்ன சொன்னார்னா, பாருங்க இவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் 00ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க அப்படின்னு சில பேரை வந்து காமிச்சாரு. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அட்ரஸே இல்லாத சில பேர் இருக்காங்களே, அதாவது பிளாட்ஃபார்மில் வசிக்கிறவங்க, பாலத்துக்கு அடியில் வசிக்கிறவங்க, இது மாதிரி சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அட்ரஸ் கிடையாது. அப்போது அதற்காக அப்போ அவங்களுக்கு வாக்குரிமையை நம்ம வந்து மறுக்க முடியாது. அப்போ அட்ரஸுக்காக சும்மா 0 அப்படின்னு மென்ஷன் பண்ணுறது வழக்கம். அதனால தான் அதில் 0ன்னு இருக்குமே தவிர இதுக்கும் போலி வாக்காளர்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தெள்ள தெளிவாக ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்காரு. அப்போது எலெக்ஷனில் ஜெயிச்சா இவிஎம்மை பற்றியோ எலெக்ஷன் கமிஷனை பற்றியோ குறை சொல்கிறது கிடையாது. எலெக்ஷனில் தோத்தா இவிஎம் எலெக்ஷன் கமிஷன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி எலெக்ஷன் கமிஷன் மேலே போட்டுறது.
காங்கிரஸ் எப்போ தெரியுமா வெற்றி பாதையை நோக்கி நகருவாங்க? ஒரு தோல்வி அடைஞ்சிட்டா நம்ம என்ன பண்ண தப்புனால இந்த தோல்வி அடைஞ்சோம், எப்படி நம்ம செஞ்ச தப்பை திருத்திக்கிறது, எப்படி திருத்தி ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் தான் மக்கள் கொடுத்த தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்களே. பழியை தூக்கி இவிஎம் மேலையும் எலெக்ஷன் கமிஷன் மேலையும் போட்டு கடந்து போகல முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. 2014 தேர்தலையும் அப்படி தான் பண்ணாங்க, 2019 தேர்தலையும் அப்படி தான் பண்ணாங்க, 2024 தேர்தலையும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம என்ன தப்பு பண்ணோம், என்ன திருத்திக்கணும், எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு யோசிக்காம தோத்தா அதுக்கு இவிஎம் தான் காரணம் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ பீகாரில் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது. கர்நாடகாவில் ஏகப்பட்ட போலி வாக்காளர்கள் இருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனு ஆக்ஷன் எடுக்கணும், ஓட்டர் லிஸ்ட்டில் பாருங்க இவ்வளவு போலி வாக்காளர்கள் அப்படின்னு இப்படி ஒரு உருட்டு. அங்கே பீகாரில் பார்த்தீங்கன்னா ஓட்டர் லிஸ்ட்டில் இருந்த போலி வாக்காளர்களை, தவறான வாக்காளர்களை அந்த லிஸ்ட்டில் இருந்து நீக்கியிருக்காங்க. அங்கே எப்படி நீங்கள் அதை பண்ணலாம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எப்படி பீகாரில் பண்ணலாம் அப்படின்னு அங்கே வேற மாதிரி உருட்டு. ஸோ எப்படி இப்படி மாறி மாறி உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்வி எழுப்ப இது இந்தி கூட்டணிக்கு பெருத்த சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பீகாரில் வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையை rahul காந்தி தொடங்கியிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.